முடியாது என்ற வார்த்தையை தமிழ் இலக்கண அகராதியில் தூக்கி எறிந்து முடியும் என்ற வார்த்தைக்கு என்றுமே தொடர்புள்ளி வைத்து அதில் வெற்றி வாகை சூடியவர் தான். இதெல்லாம் தேவையா? நான் என்ன சாப்பிடுகிறேனோ அதைத்தான் எல்லோரும் சாப்பிட வேண்டும், சரியா? உங்களால் முடியலையா விடுங்க. அதில் ஒரு நபர் என்ன பண்ணாரு, சார் உங்களுக்கு சாப்பாடு உள்ள இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல இங்கேயே போடுங்க, அவங்களுக்கும் ஒரே வயிறு தான் எனக்கும் ஒரே வயிறு தான். கையை பிடித்து தர தர வென்ற இழுத்து மக்கள் திலகம் mgr கொண்டு போய் வெளியில் விட்டுட்டார். ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியமானது பார்த்தீங்கன்னா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். அதில் மிகவும் முக்கியமானது சாப்பாடு. சாப்பாடு தாங்க ஃபஸ்ட்டு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, தலைவரை பொறுத்த வரைக்கும் சாப்பாடில் யாராவது பாகுபாடு காட்டினாங்கன்னா அவருக்கு முகம் சிவந்து விடும். அந்த வகையில் தலைவர் சின்ன வயசில் அவ்வளோ கஷ்டப்பட்டார், சாப்பாட்டுக்கே வழி இல்லை. கும்பகோணத்தில் ஆனடி பள்ளியில் 2ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறார். அதன் பிற்பாடு படிப்பை தொடர முடியவில்லை, ஏனென்றால் வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி தவித்தார். அதன் பிறகு அவருடைய தெய்வத்தாய் சத்யபாமா அம்மா அவர்கள் பாய்ஸ் கம்பெனியில் சேர்க்கிறாங்க. ஏன்னா 3 வேளை சாப்பாடு கிடைக்கட்டுமேனு. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் 3 வேளை சாப்பாடு கிடைக்காது. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த யூனிட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சாப்பிட வேண்டும். அந்த வகையில் உழைக்கும் கரங்கள் ஷூட்டிங் போயிட்டே இருக்குது. அன்றைக்கு மக்கள் திலகம் mgr க்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வகை வகையான சாப்பாட்டு வகைகள். அதில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற, அதாவது அந்த டெக்னீஷியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் மன வருத்தம், யோசிக்கிறாங்க எப்படி சொல்கிறதுன்னு. அதில் ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, தயங்கி தயங்கி தலைவரை பார்த்து, ஐயா எங்களுக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெறும் முட்டை தான் போடுறாங்க, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்ல தலைவருடைய முகம் சிவந்து போய்விட்டது. சரி சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்றாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதிய உணவு இடைவேளை வருகிறது. தலைவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய மேக்கப் ரூம்லேருந்து வெளில வந்து உட்கார்றாரு. யார் கூட? கேமராமேன் கூடலாம். அதில் ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, சார் உங்களுக்கு சாப்பாடு உள்ளே இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல இங்கேயே போடுங்க, அவங்களுக்கும் ஒரே வயிறு தான் எனக்கும் ஒரே வயிறு தான், போடுங்க அப்படின்றாரு. அதன் பிற்பாடு இல்லை நான் போய் உள்ளே போய் கொண்டு வரேன் அப்படின்றாரு. போடுங்க அப்படின்றாங்க. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா முட்டை மட்டும் தான் வைக்கிறாங்க சாப்பாட்டில். தலைவர் கேட்குறாரு, வேறொன்றும் இல்லையான்னு. அதன் பிற்பாடு அந்த நாடக கம்பெனி குறை சொல்லவே முடியாது. ஏன்னா வர வருமானத்தை வைத்து அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட வேண்டும், naadagam நடத்த வேண்டும். அந்த வகையில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்ணுறாரு, நாடகத்தில் நடிக்கலை, இருந்தாலும் மதிய உணவு இடைவேளை, சின்ன குழந்தை அப்பா அவர் பந்தியில் போய் உட்கார்றாரு. அங்கே இருந்த மேலாளர் என்ன பண்ணுறாரு, தம்பி உனக்கு தான் இன்னைக்கு வந்து நாடகத்தில் வாய்ப்பு இல்லையே, நடிக்கவில்லையே, அப்புறம் எப்படி உனக்கு சாப்பாடு சொல்லிட்டு கையை பிடித்து தர தர வென்ற இழுத்து மக்கள் திலகம் mgr கொண்டு போய் வெளியில் விட்டுட்டார். தலைவருக்கு ஆற்றொணா துயரம், பசியின் கொடுமை.
அப்போ யோசிச்சார், இனிமேல் யாருமே நாம் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது என்பதற்காகத்தான் தலைவர் என்ன பண்ணாரு, காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது, சத்து உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஐநா சபையே பாராட்டுச்சு. இது எவ்வளோ பெரிய விஷயம். அதன் பிற்பாடு மக்கள் திலகம் mgr என்ன பண்றாரு, முகம் சிவந்து போய்விட்டது. ப்ரொடக்ஷன் மேனேஜர் கூப்பிடுங்கன்றார். வராரு. இங்க பாருங்க, பசி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அவங்களுக்கு ஒரே வயிறு தான், எனக்கும் ஒரே வயிறு தான். அவங்களுக்கு மட்டும் முட்டை, எனக்கு மட்டும் காடை, கௌதாரி, நண்டு, இதெல்லாம் தேவையா? நான் என்ன சாப்பிடுகிறேனோ அதைத்தான் எல்லோரும் சாப்பிட வேண்டும், சரியா? உங்களால் முடியலையா விடுங்க, என் கணக்கில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, மறுநாள் பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அந்த சாப்பாடு தான் அந்த யூனிட்ல இருக்கிற அத்தனை பேருக்கும். பார்த்தீர்களா? இப்படி ஒரு நடிகரை நீங்க tamilnadu டில் பார்க்க முடியுமா? தலைவரை பார்த்தா நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். மக்கள் திலகம் தங்க தாரகை இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், முடியாது என்ற வார்த்தையை தமிழ் இலக்கண அகராதியில் தூக்கி எறிந்து முடியும் என்ற வார்த்தைக்கு என்றுமே தொடர்புள்ளி வைத்து அதில் வெற்றி வாகை சூடியவர் தான் நாம் இதய தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் பொன்மனச்செம்மல் mgr ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் puratchi thalaivi amma அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருக்கும் சந்திப்போம் மீண்டும் நாளை மதியம் 1 மணிக்கு இதே நிகழ்ச்சியில். Until then, take care, bye from Ilaveni. நன்றி, வணக்கம்.